இப்போ ஒருத்தர் ஒரு இடத்துல ஜமாத் தொழுகை மிஸ் பண்ணிடுறாரு, அவரு வேற ஒரு இடத்துக்கு ஜமாத் தொழுகைக்காக போறாரு. பட் அந்த தொழுகைக்கு அந்த இமாம் வந்து தொழுகையில பிழை செய்யக்கூடியவரா இருக்காரு. அப்படின்னா வேற வழியே இல்லாம அவர் தொழுகையில பிழை செய்யக்கூடியவர்.
தொழுகையில பிழை செய்யக்கூடியவர்னா,
இப்போ உதாரணத்துக்கு தொழுகையில சூறாக்கள் ஓதுறதுல பிழை செய்யக்கூடியவரா இருக்காரு. அந்த மாதிரி நிலையில நம்ம அவர் பின்னாடி தொழுகலாம்.
அதாவது நாம வந்து ஒரு மஸ்ஜிதிற்கு செல்லுகிறோம். அந்த மஸ்ஜிதில் ஒரு இமாம் இருக்கிறார். அந்த இமாம் வந்து தொழ வைக்கிறாரு. அவர் வந்து தொழுகையில தவறு விடக்கூடியவராக இருக்கிறார். எப்படிப்பட்ட தவறு? சூரத்து ஃபாத்திஹா அல்லாத சூறாக்களில், துணை சூறாக்களில் அவர் தவறா ஓதுகிறார், ஒரு உச்சரிப்பை தவறு செய்கிறார், அல்லது அங்கே பின்பற்ற வேண்டிய தஜ்வீதுடைய சட்டத்தை தெரியாமல் வந்து நம்ம சொல்ல முடியாது, இதுகாமுடைய இடத்தை தெரியாம இதுகாம் இல்லாம ஓதுகிறார், இஹ்ஃபாவுடைய இடத்தை தெரியாம இதுஹாரா ஓதுகிறார். இஹ்ஃபாவுடைய சட்டம் தெரியல, இதுஹார் பண்ணுவார் அவர். சரிங்களா? இந்த மாதிரி அவர் என்ன செய்யறாரு, ஓதுறார் அப்படின்னு சொன்னா அவருக்கு பின்னாடி நின்று தொழுகலாமா அப்படின்னா அந்த இடத்துல நம்ம தொழுகலாம். நம்ம எப்போ சூரத்து ஃபாத்திஹால அவர் அந்த தவறு செய்யலைன்னா, சூரத்து ஃபாத்திஹாவிலே அவர் தவறு செய்யறாருன்னு சொன்னா அப்ப அவருக்கு பின்னாடி என்ன செய்யக்கூடாது, நாம நின்று தொழக்கூடாது. சூரத்து ஃபாத்திஹாவுடைய வசனங்களை உச்சரிப்பதில் அவருக்கு தவறு ஏற்படுகிறது, அதனுடைய பொருள் மாறும்படியான உச்சரிப்புகளை அவர் செய்கிறார் என்று சொன்னால் அவருக்கு பின்னாடி நம்ம தொழக்கூடாது.
ஜமாத்தா தொழுவணும் கட்டாயம் வந்திருந்தா கூட நம்ம தொழுகக்கூடாது.
ஆமா, அப்படி உள்ள ஃபாத்தியாவுல தவறு இழைக்கிற பின்னாடி ஒரு காலம் நம்ம நின்று தொழக்கூடாது. சரிங்களா? இவர் வந்து நம்ம இமாமை ஏற்றுக்கொண்டது ஒரு சூழ்நிலை, அந்த அடிப்படையில் அவர் என்ன செய்யலாம், பின்பற்றலாம். யார? சூரத்து ஃபாத்திஹா அல்லாத மற்ற சூறாக்களில் தவறு விடக்கூடியவர், அவரை நம்ம பின்பற்றது விரும்பத்தகாத விஷயம். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு பின்னாடி நின்று நம்ம என்ன செய்யலாம், தொழுது கொண்டால் நம்முடைய தொழுகை நிறைவேறும். சரியா?